தமிழ்நாட்டில் கல்வித்துறையின் மீது மீண்டும் ஒரு கடுமையான விமர்சனம் எழுந்துள்ளது. திருச்சி மாவட்டத்தின் மணப்பாறை அருகே உள்ள வையமலைப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் தற்போது அரசியலிலும் சமூக வலைதளங்களிலும் பெரும் விவாதத்திற்கு காரணமாகியுள்ளது. அந்த பகுதியில் உள்ள பள்ளியில் ஆரோக்கியராஜ் என்ற 45 வயதுடைய ஒருவர் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். நேற்று பிற்பகல் அவர் பள்ளிக்கு மதுபோதையில் வந்ததாக சொல்லப்படுகிறது. தள்ளாடும் நிலைக்குள் உள்ளபடி பள்ளிக்குள் நுழைந்த ஆசிரியர் வகுப்பில் மயங்கும் நிலைக்கு சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் குறித்த ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. வீடியோ பரவியதை அடுத்து போலீசார் விரைந்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் ஆசிரியர் ஆரோக்கியராஜை மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று பரிசோதனை செய்தனர். மருத்துவ அறிக்கையின் அடிப்படையில் அவர் மதுபோதையில் இருப்பது உறுதியாகியதை காட்டியிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக திருச்சி வட்டார கல்வி அதிகாரி லதா அவரை தற்காலிகமாக பணிநீக்கம் செய்திருக்கிறார். இச்சம்பவம் பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாடுகளும் நிர்வாக கவனிப்பின் குறைபாடுகளும் வெளிச்சத்திற்கு வரும் ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கடும் விமர்சனம் எழுப்பியிருக்கிறார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கும் பதிவில், திருச்சி மாவட்டம் என்பது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டமாக இருக்கும்போது அங்கு ஒரு ஆசிரியர் மதுபோதையில் வகுப்பறைக்கு வருவது கல்வித்துறையின் அவல நிலையை வெளிக்காட்டுவதாக கூறியிருக்கிறார். மேலும் ஏற்கனவே அந்த மாவட்டத்தில் பல பள்ளிகளில் மாணவர்கள் வகுப்பறை இல்லாமல் மரத்தடியில் படிப்பதாக புகார்கள் வந்த நிலையில் மேலும் கல்வித்துறையின் நிர்வாகத்திறனை கேள்விக்குள்ளாக்குவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் கல்வி என்பது நமது குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றியும் தூய நிலமாக இருக்க வேண்டிய இடம் என்ற சிந்தனையை மீண்டும் சுட்டிக்காட்டுகிறது. ஆசிரியர்கள் போன்ற பொறுப்புள்ள நபர்கள் தங்களது கடமை தவறாமல் பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியத்தை எடுத்துரைக்கும் இந்த சம்பவம் தமிழகத்தில் கல்வியின் கட்டமைப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகிறது.
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்க ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்ல. இந்த எங்க ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்க நல்லா பாத்துக்கோங்க.
நல்லா இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க. பாடம் எடுக்கிற ஒரு டீச்சரு, ஒரு சார் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி பண்றீங்களே, உங்க ஆக்டிவிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கா?
உட்கார முடியல அந்த வாத்தியார்னால.
மற்ற பிள்ளைங்க கத்துக்க எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.